Hello everyone, welcome to Padmavathi Garden. இன்றைக்கி வீடியோவில் ரோஜா பூச்செடியில் நிறைய தளிர் வர வைக்கிறதுக்கு ஒரு எரு ரெடி பண்ணி நான் போடுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த ரோஜா செடி ஏற்கனவே ரெகுலராக இந்த தொட்டியெல்லாம் நான் காமிச்சு எருவெல்லாம் போட்டிருக்கேன். இது தொடர்ந்து செடியெல்லாம் நான் காமிச்சு போடுறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா இந்த தொட்டிங்களே வச்சு தான் நான் ரெடி பண்ணி போடுறேன் எருவெல்லாம். அப்போ எந்தெந்த எருவு போட்டோம்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நாள் செடி இந்த செடிங்கெல்லாம். ஃபஸ்ட்டு ரொம்ப ஹைட்டாக இருந்தது, அதுக்கப்புறமா நான் கட் பண்ணி போட்டேன். பாருங்கள், இது வந்து தொழு உரம், அதாவது மக்கன மாட்டு சாணம். கூடவே வந்து நான் கொஞ்சம் வாழைப்பழம் தோலெல்லாம் போட்டு நிறைய மண் கொஞ்சமாக போட்டு மக்க வச்சுது. இந்த எருவு நீங்கள் போட்டிங்கன்னா ரோஜா செடிக்கு மண்புழுக்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நிறைய ஏற்கனவே மண்புழுலாம் இருக்கும். சப்போஸ் மண்புழுவே இல்லைன்னா கூட நம்ம இந்த எரு போடும்போது மண்புழுவெல்லாம் ஏற்படும் சாயிலுக்குள்ளே. இந்த ரோஜா செடிக்கு தான் நான் போட போகிறேன். எப்போவுமே இந்த எரு போடும்போது நீங்கள் பூவெல்லாம் கட் பண்ணிடணும். பழைய பூ இருந்ததுன்னா அதுக்கப்புறமா சாயில் லூஸ் பண்ணிடணும். சாயில் லூஸ் பண்ணிவிட்டு நம்ம எரு போடணும். இப்போது இந்த எரு எதுக்காக போடுறோன்னாக்கா, இதில் வாழைப்பழம் தோல் நம்ம நிறைய போட்டிருக்கேன். கொஞ்சம் முழு வாழைப்பழம் கூட சேர்த்துருக்கேன் இதில் ஒன்றே ஒன்று. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சுக்கினா நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அந்த மாதிரி நம்ம மாட்டு சாணத்தோடு போட்டு மக்க வைக்கும்போது ரொம்ப நல்லது. சப்போஸ் வெரைட்டி கூட நீங்கள் அந்த மாட்டு சாணத்துக்கு பதில் சப்போஸ் மக்கந்து கிடைக்கலன்னா சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஒன் மந்த்து வச்சுருந்து நான் போடுறேன். நல்லா தூள் தூளாகிடுச்சு பாருங்கள் பவுட்ரு ஃபார்மில். ஏற்கனவே நம்ம போட்ட எரு வந்து இது மேலே இருக்குது பாருங்கள். அது வந்து உருளைக்கிழங்கு தோல், பொட்டேட்டோ பீல்ஸு அதெல்லாம் நான் போட்டிருக்கேன். பொட்டேட்டோ பீல்ஸ் போடும்போது கூட ரொம்ப பூக்கள் வரும். நம்ம அது மட்டுமே போடாமல் கூடவே நம்ம அப்பப்போ மாட்டு சாணமும் போடணும். வெரைட்டி சே கிடச்சா கூட நீங்கள் போடலாம். வெரைட்டி வந்து வெறும் வெரைட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து வாழைப்பழம் தோலோடு நம்ம இந்த மாதிரி மக்க வச்சுட்டு போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு இப்போ நான் இந்த எருவு போடுறேன். இதில் கொஞ்சமாக டீ தூள் சேர்த்துருக்கேன் நான். இந்த மாதிரிலாம் நம்ம கொடுத்தா தான் ரோஜா செடி நல்லா வளரும். ஆனால் ரோஜா செடி ஏன் சரியாக வர மாட்டேங்குதுன்னா நிறைய தண்ணி ஊற்றினா கூட சரியாக வளராது. பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக பூத்துருக்கு பூ. இந்த மாதிரி பூக்கணுன்னா நம்ம எருவெல்லாம் ரெடி பண்ணி போட்டால் தான் நல்லது. ஏன்னா கடைக்கெல்லாம் போய் வாங்கணும்னு அவசியமே இல்லை, நம்மளே செஞ்சு எரு போடலாம். எல்லாமே கலந்துட்டு தண்ணி தெளிச்சிட்டே வந்தாவே நிறைய, அதாவது நம்ம மக்கிட்ட பேர் போடும்போது இத்தனை தளிரும் வரும். பாருங்கள், எத்தனை தளிர் மொட்டைலாம் வந்திருக்கு பிளான்ட்டில். இந்த வகை வந்து நல்லா பூக்கள் பூக்கும் இந்த ரோஜா செடி. எல்லோ கலரு, அதாவது ரெட் ஷேடு இருக்கும் பாருங்கள்.
நல்லாயிருக்கும் இந்த கலர் கூட. இப்போ ஏற்கனவே வந்து நம்ம நேற்று வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த செடி கூட இந்த இப்போ நான் காமிச்சிருக்கேன் வீடியோவில். அந்த செடி பாருங்கள் எவ்வளோ அடுக்கு பூக்களாக பூத்துருக்குன்னு சொல்லிட்டு ஆரஞ்சு கலரில் இருக்கும் அந்த பூவு. நிறைய அடுக்காக வருது இந்த பிளான்ட்டே பொதுவாகவே. ஆனால் நம்ம எரு போடலன்னா வராது. நல்லா எரு கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம வாங்கின சைஸே பூக்கும். ஆனால் இந்த பிளான்ட் வந்து நான் வாங்கின சைஸே பூக்கலை. ரொம்ப பெருசாக போன வாட்டியெல்லாம் ரொம்ப பெரிய பூவாக பூத்துது. பக்கத்தில் கூட பாருங்கள் எத்தனை அடுக்கு இருக்குது அந்த மொட்டு. ஏன்னா ரொம்ப நாள் வந்து நடுவிலலாம் நான் கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றலை, அதனால கொஞ்சம் டல் ஆயிடுச்சு இந்த பிளான்ட்டு போன வெயிலுக்கெல்லாம். அதுக்கப்புறமா நான் திருப்பி எருவெல்லாம் போட்டு சரி பண்ணி இப்போது பூக்க வச்சுன்னு இருக்கேன் பிளான்ட்டு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.